வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோவில் 27 நட்சத்திரங்களில் 14வது நட்சத்திரமாக விளங்கும் சித்திரை நட்சத்திரம் பற்றிய முழுமையான ரகசியங்களை பார்க்கப் போகிறோம். கலை, அழகு, படைப்பாற்றல், கட்டிடக்கலை, பொறியியல், தலைமைத்தன்மை இந்த அனைத்தையும் ஒருங்கே கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரம்தான் சித்திரை நட்சத்திரம். இந்த வீடியோ முழுவதையும் கவனமாக பார்த்தால் சித்திரை நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை ரகசியங்களையும் பரிகாரங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் உள்ளது. நட்சத்திர அதிபதி செவ்வாய், அங்காரகன், ராசி அதிபதிகள் புதன், சுக்கிரன், தெய்வம் விஸ்வகர்மா, சின்னம் முத்து, பிரகாசமான ரத்தினம். இந்த நட்சத்திரம் கன்னி ராசியில் 1, 2 பாதங்கள், துலாம் ராசியில் 3, 4 பாதங்கள் என்று இரு ராசிகளில் பரவியுள்ளது. அதனால்தான் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அறிவுத்திறனும் அழகுணர்ச்சியும் ஒருங்கே பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். எதையும் பர்ஃபெக்ஷன் ஆகஸ்ட் செய்ய விரும்புவார்கள். வெளிப்புற அழகு, உடை, நேர்த்தி இவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். மனதில் உள்ளதை நேரடியாக பேசும் குணம் காரணமாக சில சமயங்களில் நண்பர்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் உண்மையான நண்பர்களுக்கு இவர்கள் மிகவும் நம்பிக்கைக்குரியவர்கள். சித்திரை நட்சத்திரம் படைப்பாற்றலின் உச்சம். இவர்கள் சிறந்து விளங்கும் துறைகள் கட்டிடக்கலை, பொறியியல், கலை, ஓவியம், சிற்பம், fashion design, interior design, media, creative துறை. விஸ்வகர்மாவின் அருள் காரணமாக கையால் செய்தால் தங்கம் என்ற யோகம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் பொறுமை இல்லாமல் அவசர முடிவுகள் எடுத்தால் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படலாம். கோபம், பர்ஃபெக்ஷன் அப்செஷன், பிறர் குறைகளை சுட்டிக்காட்டும் குணம், சில நேரங்களில் ஈகோ கிளாஷ். இந்த குணங்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை மிக உயர்ந்த நிலைக்கு செல்லும். தானங்கள், தானியங்கள், பழங்கள், ஆடைகள், மோர், ஏழைகளுக்கு உதவி. பரிகாரங்கள்: வாரத்திற்கு ஒருமுறை எண்ணெய் தேய்த்து குளித்தல், பழங்கள் அதிகம் சாப்பிடுதல், கோபத்தை கட்டுப்படுத்துதல். வாழ்க்கை மிக உயர்ந்த நிலைக்கு செல்லும். விஸ்வகர்மா வழிபாடு பொறியியல், கட்டிடக்கலை, தொழில் வளர்ச்சிக்கு மிகச் சிறப்பு. சித்ரகுப்தர் வழிபாடு சித்திரை பௌர்ணமி அன்று வழிபடுவது கர்ம தடைகள் நீங்க உதவும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு குருவித்துறை கோயிலில் சித்திரை நட்சத்திர நாளில் அபிஷேகம் செய்தால் பெரிய தோஷங்கள் விலகும். நரசிம்மர் வழிபாடு பயம், எதிரிகள், மன அழுத்தம் நீங்க.
மிகுந்த பலன் தரும். குரு பகவானின் மகன் கசன் அசுரர் உலகத்தில் சிக்கிக் கொண்டபோது இந்த திருத்தலத்தில் பெருமாளை நோக்கி தவம் செய்தார். சித்திரை நட்சத்திரத்தன்று பெருமாள் ரதத்தில் தோன்றி சக்கரத்தாழ்வார் மூலம் அவரை காப்பாற்றினார். அதனால்தான் இந்த கோயில் சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. சிறப்பு பலன் தரும் வழிபாடு. சித்திரை பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடுதல், தான தர்மங்கள் செய்தல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரம் ஒரு சாதாரண நட்சத்திரம் அல்ல. படைப்பாற்றல், செல்வம், மரியாதை, உயர்வு அனைத்தையும் தரும் ஒரு தெய்வீக நட்சத்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கன் அழுத்த மறக்காதீர்கள். நன்றி.